பிருந்தாவன கண்ணானி துயில் எழுவாய், குருவாயூரப்பா நீ எழுந்தருள்வாய். காலை பொழுதுமே கண்ணா பிறந்து விட்டது, கதிரவனின் கண்கள் திறந்து விட்டது.
பிருந்தாவன கண்ணானி துயில் எழுவாய், குருவாயூரப்பா நீ எழுந்தருள்வாய்.
கமலவிழி கண்ணானி துயில் எழுவாய், மலையருவி போல் கண்ணா அருள் பொழிவாய். கமலமொட்டுகள் கண்ணா மலர்ந்து விட்டது, சூரியனும் கீழ்திசை உதித்து விட்டது.
பிருந்தாவன கண்ணானி துயில் எழுவாய், குருவாயூரப்பா நீ எழுந்தருள்வாய்.
தென்றல் காற்று கண்ணா தேடுகின்றது, கன்றும் பசுவும் கண்ணா கதறுகின்றது. இலைதனில் பனித்துளி பறந்து விட்டது, கடல் அலைகள் எழுந்து கரையை தொட்டது.
பிருந்தாவன கண்ணானி துயில் எழுவாய், குருவாயூரப்பா நீ எழுந்தருள்வாய்.
வயல்வெளியில் கண்ணா பொன் வண்டு பறக்குது, வான்வெளியில் பனிமூட்டம் மெல்ல கலையுது. கருட வாகனம் கண்ணா காத்து நிற்குது, சங்கு.
உங்க வீட்ல குழந்தைகளோ இல்ல வயசான பெரியவங்களோ எப்ப வேணாலும் மருத்துவ உதவி தேவைப்படுற நிலைமையில இருக்காங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ் வேகம் என்ற பேர்ல டூ வீலர் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் சர்வீஸ அறிமுகப்படுத்திருக்கோம். அடடே, இது என்ன இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு தானே பாக்குறீங்க. இன்னும் சொல்றேன் கேளுங்க.
வீட்ல வயசான பெரியவங்க தனியா இருக்கும்போது உடம்பு சரியில்லைனா என்ன செய்யறது?
ஒரு ஃபோன் கால்.
நம்ம வீடு இருக்கிற இந்த குறுகலான வழியில எல்லாம் ஆம்புலன்ஸ் வருமா?
ஒரு ஃபோன் கால்.
இந்த டிராபிக்ல நம்மளால நோயாளிய நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியுமான்னு சந்தேகம் வரப்போ
ஒரு ஃபோன் கால்.
ஒரு நோயாளிய ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பா கொண்டு போகணுமா இல்ல வீட்லயே வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமான்னு உங்களுக்கு சரியான ஆலோசனைய கொடுப்பாங்க.
ஒரு ஃபோன் கால்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு மருத்துவ அவசரத்துக்கும் ஒரு ஃபோன் கால். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காக வேகம் என்ற இந்த two wheeler first responder service ரெடியா இருக்கும். மத்த வீடியோ மாதிரி இல்ல, இதை நீங்க ஷேர் பண்ணா நிச்சயம் யாருக்காவது உதவியா இருக்கும். ஏன், ஒரு உயிரை காப்பாத்த கூட உதவலாம்.
நீங்க கூப்பிட வேண்டிய நம்பர் ஏழு நான்கு நான்கு ஒன்பது நூற்றி எட்டு நூற்றி எட்டு.
எப்படி வருவ? சிரிச்சிட்டு.
அதுக்கிட்டே அதே மாதிரி அம்மா கூப்பிடுற மாதிரியே வா.
சிரிச்சிட்டு வா. ஏய்,
புட்டி புட்டி புட்டி.
இங்க வா, இப்படி இங்க வா.
கண்ணி இரு, இன்னொரு லைட். மொல்ல மொல்ல போசாம.
அதே மெல்ல வாங்க, அப்படி இருங்க, அழகா அப்படியே நில்லுங்க. அப்படியே.
போன வாரம் ஸ்லோமோலாம் போட்டுருந்தோம்.
அதெல்லாம் எடுத்துட்டா இருக்கணும்.
ஆதியா காணும்.